கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க அருமையான அன்னையின் பக்தர்களே, இறைவனின் அன்னையாகிய புனித கன்னிமரியா என்ற பெருவிழாவை மகிழ்வோடு நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். வருடத்தின் முதல் நாளாகிய இன்று அன்னையினுடைய பரிந்துரையால் இந்த ஆண்டு நமக்கு சிறப்பான ஆண்டாக இருக்க வேண்டும் என்று நாம் இன்று சிறப்பாக ஜெபிக்கின்றோம். அன்னையின் அன்னை மரியா கடவுளின் தாய் என்பது நமக்கு நம்பிக்கை தருகின்ற வார்த்தைகளாக இருக்கின்றன. இன்றைய வாசகங்கள் அனைத்தையும், குறிப்பாக முதல் வாசகத்தை மையப்படுத்தி ஆண்டவர் நமக்கு இந்த ஆண்டு முழுவதும் தர இருக்கின்ற ஆசீர்வாதங்களை சிந்தித்து அந்த ஆசீர்வாதங்களை பெற்று மகிழ்வோடும் மனநிறைவோடும் வாழ வேண்டும் என்று இந்த அன்னையினுடைய திருத்தலத்திலிருந்து நாம் ஜெபிப்போம். நம் இறைவன் யார்? இதைத்தான் நாம் முதலில் பார்க்கிறோம். நம்முடைய இறைவன் தன்னுடைய மக்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு தேவையான அனைத்தையும் செய்து, அவர்களோடு உடன்படிக்கையும் செய்து அவர்களுக்கு ஆசீர்வாதங்களை வழங்குகின்ற ம ஒரு அருமையான தெய்வம். மக்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருக்க வேண்டும் என்பதுதான் அவருடைய எண்ணம். இந்த ஆசீர்வாதங்கள் இதற்காகத்தான் நமக்கு கொடுக்கப்படுகின்றன. ஆண்டவரின் பெயரால் இந்த ஆசீர்வாதம் கொடுக்கப்படுகிறது. கணாமோனான்னு கொடுக்கல, சும்மா தூக்கி எறியல. பொறுப்போடு நிறுத்தி நிதானமாக நாம் அனுபவித்து அருள் பெற்று வாழ வேண்டும் என்பதற்காகவே இந்த ஆசீர்வாதங்கள் அவரது பெயரால் நமக்கு கொடுக்கப்படுகின்றன. மூன்று ஆசீர்வாதங்களை பற்றி நாம் இன்று முதல் வாசகத்திலே படித்தோம். மோசேயிடம் அவர் கூறியது, நீங்கள் இஸ்ராயல் மக்களுக்கு ஆசி கூற வேண்டிய முறை, ஆண்டவர் உனக்கு ஆசி வழங்கி உன்னை காப்பாராக. முதல் ஆசீர்வாதம் பாதுகாப்பு. இரண்டாவது, ஆண்டவர் தம் திருமுகத்தை உன்மேல் ஒளிரச் செய்து உன்மீது அருள் பொழிவாராக. கடவுளது உறவு, கடவுளோடும் மனிதனோடும் கொண்டிருக்க வேண்டிய உறவு. மூன்றாவது, உன்மீது அவர் தன் திருமுகத்தை திருப்பி உன்மீது அமைதி அருள்வாராக. சமாதானம், மகிழ்ச்சி, வன்முறை இல்லாத ஒரு சமுதாயம் என்ற இந்த ஆசீர்வாதங்களை அவர் நமக்கு தருகிறார். சற்று விரிவாக பார்ப்போம்.
உன்னை காப்பாராக. பாதுகாப்பென்பது மிகவும் தேவையான ஒன்று. பாதுகாப்பில்லாத வாழ்வு முறையாக, பலமானதாக, பயன் தரக்கூடியதாக இருக்க வாய்ப்பில்லை. நம்ம வீடு கட்டுறோம், கட்டின உடனே டக்குன்னு ஒரு காம்பவுண்டையும் போட்டுடுறோம். எதற்காக? அந்த காம்பவுண்ட் நம்மை பாதுகாக்கும், நம்மை சுற்றி யாரும் எந்த சக்திகளும் வருவதற்கு வழியில்லை என்பதை உறுதிப்படுத்துவதற்காக ஒரு காம்பவுண்டையும் செலவோட செலவாக கட்டிடுறோம். ஆகவே இந்த பாதுகாப்பு என்ற அந்த எண்ணம், ஒரு அச்ச உணர்வு, அதை கடந்து பாதுகாப்பு வேண்டும் என்பது மனிதனது இயற்கையான ஒரு எண்ணம். ஆகவே ஆண்டவர் உங்களை பாதுகாப்பாராக என்பது அவர்கள் நாற்பது ஆண்டுகள் பாலைவனத்தில் சுற்றித் திரிந்த பொழுது அவர்களுக்கு தேவையான அந்த பாதுகாப்பை இறைவன் மட்டுமே தந்தார். பகலிலும் இரவிலும் அவர் அவர்களோடு பாதுகாப்போடு சென்றார் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே இந்த பாதுகாப்பை அடிப்படை தேவையாக இருக்கின்ற ஒன்றை ஆண்டவர் தம் மக்களுக்கு தருகிறார் என்று பார்க்கிறோம். இரண்டாவதாக அருள் பொழிவாராக என்று, உன்மீது அவர் அருள் பொழிவாராக என்று உறவை பலப்படுத்துகிறார். இதுவும் மனிதனுக்கு மிகவும் தேவையான ஒன்று. No man is an island. யாரும் தனியாக தனிமரமாக ஒரு தனித்தீவில் வாழ்வது இல்லை. ஒரு கூட்டாக, குடும்பமாக, சமூகமாக வாழ்கிறான் என்பதுதான் மனித வாழ்வின் இலக்கணம். ஆகவே இந்த உறவை பலப்படுத்துவதற்கு தேவையான அருள் ஆசீர்வாதங்களை அவர் தருகிறார். அதிலே உச்சக்கட்டமாக அவர் உறவை பலப்படுத்துவதற்காக சீனாய் மலையிலே பத்து கட்டளைகளை தருகிறார். தன்னுடைய திருவுளம் என்ன, நான் எப்படி நீங்கள் வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன் என்பதை அவர்களுக்கு அவர் தெளிவாக இதன் மூலம் சொல்லுகிறார். உறவை பலப்படுத்துவதுதான் நமது குறிக்கோளாகவும் இருக்க வேண்டும். உறவை பலவீனப்படுத்தக்கூடிய காரணிகள் நமக்கு ஏராளமாக இருக்கின்றன. நான் சொல்லாமலேயே நீங்கள் நன்கு அறிவீர்கள். போட்டி, பொறாமை, ஈகோ, வீண் பிடிவாதங்கள், வரட்டு கௌரவங்கள், விட முடியாது என்று சொல்லக்கூடிய வெறித்தனமான ஒரு சில செயல்கள், எண்ணங்கள், இவைகளெல்லாம் இல்லறமாக இருக்கட்டும், துறவரமாக இருக்கட்டும், தனி அறமாக இருக்கட்டும், எந்த அறமாக இருந்தாலும் அந்தந்த அறத்தில் அது அது செயல்படுவதை நாம் பார்த்திருக்கிறோம். ஆகவே உறவை பலவீனப்படுத்தக்கூடிய காரணிகள் நமக்கு மிகவும் பரிச்சயமானவை, நாம் நன்கு அறிந்திருக்கிறோம். ஆனால் உறவை பலப்படுத்துவதும் என்ன என்பதை அதைவிட இன்னும் அதிகமாக அறிந்திருக்கிறோம். ஆனால் விட முடியாமல் தடுமாறுகிறோம் என்பதுதான் உண்மை. ஆகவேதான் ஆண்டவர் உன் மீது ஆண்டவர் உன்னை காப்பாராக என்று சொன்னவர் தம் திருமுகத்தை உன்மேல் ஒளிரச் செய்து உன் மீது அருள் பொழிவாராக, உறவை வளர்ப்பாராக. The relationship must be face to face. அதைத்தான் உன் மீது அவர் அருள் பொழிவாராக என்று உன் திருமுகத்தை அவர் திருமுகத்தை உன்மேல் ஒளிரச் செய்து அருள் பொழிவார் என்று சொல்லுகிறார். ஆகவே நேருக்கு நேராக அடிநாக்கிலே நஞ்சும் நுனிநாக்கிலே அமுதமும் வைத்து பேசாத, உறவு கலவாத ஒரு அருமையான உறவு வேண்டும் என்று ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். மூன்றாவதாக அமைதி அருள்வாராக என்று அவர் சொல்வது, வன்முறையற்ற ஒரு அருமையான சமுதாயம் உருவாக வேண்டும். வன்முறை என்பது வெளியேயும் உள்ளது, உள்ளேயும் உள்ளது, வீட்டிலும் இருக்கிறது, நாட்டிலும் இருக்கிறது, நாடுகளுக்கு இடையேயும் இருக்கிறது, நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆகவே இந்த வன்முறையற்ற ஒரு அருமையான அமைதியான ஒரு சமுதாயம் உருவாக வேண்டும் என்று ஆண்டவர் ஆசி அளிக்கிறார். இந்த மூன்றையும் ஒன்றாக இணைத்து வாழ்ந்தவர்தான் அல்லது அருள் பொழிய செய்தவர்தான் அன்னை கன்னிமரியாள். இந்த மூன்று ஆசீர்வாதங்களையும் தன்னகத்தே கொண்டவர் அன்னை கன்னிமரியாள். ஆகவேதான் நாம் புதிய ஏற்பாட்டிலே பார்க்கிறோம், கபிரியேல் தூதர் வந்த பொழுது அவரிடம் அருள் நிறைந்தவளே வாழ்க, அருள் நிறைந்த மரியே வாழ்க என்று மூன்றையும் ஒன்றிணைத்து அவளை வாழ்த்துவதை நாம் பார்க்கிறோம். சற்று இன்னும் விரிவாக இந்த மூன்றும் அன்னையினுடைய வாழ்விலே எப்படி இருந்தது என்று பார்ப்போம். திருப்பாடல் எண்பது பதினேழிலே நாம் இவ்வாறு பார்க்கிறோம். ஆண்டவர் தருகின்ற பாதுகாப்பு நமக்கு எப்படி இருக்கிறது என்பதை திருப்பாடல் எண்பது பதினேழிலே நாம் இவ்வாறு பார்க்கிறோம். உமது வலப்பக்கம் இருக்கும் மனிதரை உமது கை காப்பதாக, உமக்கென்றே நீர் உறுதி பெறச் செய்த மானிட மைந்தரை காப்பதாக. ஆகவே இந்த அருள் காப்பாற்றுதல் அன்னையோடு இருந்ததை நாம் பார்க்கிறோம். எல்லா சூழல்களிலும் இறைவன் அவருக்கு துணையாக இருந்ததாக, பாதுகாப்பாக இருந்ததாக, அவரை பராமரிப்பதாக நாம் பார்க்கிறோம். ஆகவே இந்த பாதுகாப்பு தருகின்ற அந்த இறைவன் வலப்புறத்தில் இருக்கக்கூடிய அனைவரையும் வல்லமையோடு காப்பாற்றக்கூடிய அந்த தெய்வத்தை அன்னை கன்னிமரியாள் நம்பியிருந்தால் வாழ்நாள் முழுவதும் அவளுக்கு சோகத்தைப் போல தோன்றினாலும் பாதுகாப்போடு பராமரிப்போடு வாழ்ந்தாள் என்று பார்க்கிறோம். மீண்டும் இரண்டாவது ஆசீர்வாதமாக உறவை பலப்படுத்துதலை நாம் கானாவூர் திருமணத்திலே காணுகிறோம். உறவை பலப்படுத்துவதற்காக அவளிடம் யாரும் கேட்காவிட்டாலும் அவளாகவே ஓடிச் சென்று அங்கு அவமானம் ஏற்படுமோ என்று நினைத்து அவர்களுக்கு உதவி செய்கின்ற ஒரு அருமையான சூழலை பார்க்கிறோம். இதையே தான் நீதிமொழிகள் பனிரெண்டாவது அதிகாரம் இருபது இருபத்தி ரெண்டிலே இறைவன் எப்படி உறவை பாதுகாக்க வேண்டும், உறவிலே வளர வேண்டும் என்பதை அழகாக சொல்லுகிறார். பதினெட்டு இருபது இருபத்தி ஒன்று, பனிரெண்டாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனம். சிந்தனையற்ற சிந்தனையற்ற பேச்சு வாள் போல புண்படுத்தும், ஞானிகளின் சொற்களோ புண்களை ஆற்றும். சதித்திட்டம் வகுப்போர் தம்மையே ஏமாற்றிக் கொள்வர், பொது நலத்தை நாடுவோர் மகிழ்ச்சியோடு இருப்பர். நல்லாருக்கு ஒரு கேடும் வராது, பொல்லாரின் வாழ்க்கையோ துன்பம் நிறைந்ததாய் இருக்கும். ஆகவே உறவை பலப்படுத்த வேண்டுமானால் இவைகளெல்லாம் நம்மிடம் இருக்க வேண்டும். அதைத்தான் நான் ஏற்கனவே சொன்னேன். அடிநாக்கிலே நஞ்சும் நுனி நாக்கிலே அமுதமும் வைத்து பேசுகின்ற வாழ்வு அறவே நம்மிடமிருந்து அகன்றால் நம்முடைய உறவுகள் பலப்படும். சற்று நினைத்து பாருங்கள், நம்முடைய உறவுகள் பலவீனப்படுவது படுத்தப்படுவதற்கான காரணங்கள் நம்மிடம்தான் இருக்கின்றன. வெளியே இருந்து வருகிறது என்பது சொல்வதை விட உள்ளத்தில் இருக்கக்கூடிய வன்மம், வைராக்கியம், போட்டி பொறாமைகள் தான் நம்மை நம் உறவுகளை பாழ்படுத்துகின்றன. மூன்றாவதாக அமைதி, வன்முறையற்ற ஒரு சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். ஆகவே ஒரு அருமையான சூழலை நாம் பார்க்கிறோம். அன்னை கன்னிமரியாள் அவருடைய வீட்டிலே இருக்கின்ற பொழுது, அவருடைய ஊரிலே இருக்கின்ற பொழுது, அவருடைய தாயும் சகோதரர்கள் எல்லோரும் ஒன்றாக இருக்கின்ற பொழுது இயேசுவை என்ன சொல்லுகிறார்கள் பாருங்கள். அவருடைய உறவினர்கள் இதை கேள்விப்பட்டு அவரை பிடித்து கொண்டு வரச் சென்றார்கள். ஏனெனில் அவர் மதிமயங்கி இருக்கிறார் என்று சொல்லி மக்கள் பேசிக்கொண்டார்கள். அவரை மென்டல் என்று சொன்னார்கள். நினைத்திருந்தால் அன்னை கன்னிமரியாள் வன்முறையில் இறங்கி இருக்கலாம், சண்டை போட்டிருக்கலாம். யாரை பாத்திரா, யார் பையனை பாத்திரா மென்டலுங்கிறீங்க என்று நீங்களும் நானும் இருந்திருந்தால் துள்ளி குதித்திருப்போம். ஆனால் அன்னை கன்னிமரியாள் இன்றைய வாசகத்தில் கேட்டதைப் போல அனைத்தையும் மனத்தில் இருத்தி சிந்தித்து வந்தாள். ஒரே காரணம், அவர் இறைமகன். அவர் வெளிப்பட வேண்டிய நேரம் இதுவல்ல, வெளிப்பட வேண்டிய நேரம் அவர் சிலுவையில் உயர்த்தப்படுகின்ற நேரம் கல்வாரி மலை என்பதை அறிந்திருந்தாள். ஆகவே வன்முறையை கைவிட்டு அந்த கல்வாரியில்தான் நாம் மீண்டும் படிக்கிறோம். படித்து முடிக்கிறேன். யோவான் எழுதிய நற்செய்தி பத்தொன்பதாவது அதிகாரம் அதிலே இருபத்தி ஆறாவது வசனத்திலே நாம் இவ்வாறு பார்க்கிறோம். தன்னுடைய தாயை அருகில் இருந்த சீடரிடம், அம்மா இதோ உன் மகன் என்று சொல்லி அருமையான அந்த தாய் அனைத்துலக மக்களுக்கும் தாயாக நம்மை ஈன்றெடுத்த நேரம் அது. ஆகவே அந்த அன்னை வாழ்வில் அனைத்திற்கும் முன்மாதிரியான அன்னை மரியா தன்னிகரல்லாத ஒரு தலைவியாக வாழ்ந்த நேரங்கள் இவை. இவைகளெல்லாம் மனத்தில் இருத்தி இந்த ஆண்டு முழுவதும் அந்த அன்னையின் பரிந்துரையோடு ஒரே ஒரு முறை வாழப்போகிற அந்த வாழ்வு அர்த்தமுள்ள வாழ்வாக இருக்க வேண்டும் என்று ஜெபிப்போம். கருவறை டு கல்லறை ஒரே ஒரு முறை நடக்கப் போகின்ற அந்த வாழ்வு அன்னை ஆசீர்வாதங்களின் மையமாக இருந்ததைப் போல பாதுகாப்போடு உறவுகளை பலப்படுத்தி அமைதியோடு வன்முறையில்லாத ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்று அந்த அன்னையிடம் இன்று சிறப்பாக ஜெபிப்போம். வருடத்தின் முதல் நாளாகிய இன்று வாழ்ந்து காட்டிய அந்த அன்னை நம்மையும் வாழ வைக்க வேண்டும் என்று ஜெபிப்போம். கருவறை டு கல்லறை ஒரே ஒரு முறை நடக்கப் போகின்ற வாழ்வு அர்த்தமுள்ள வாழ்வாக, இந்த ஆண்டு முழுவதும் மகிழ்ச்சியான வாழ்வாக, மனநிறைவான வாழ்வாக, அன்னையினுடைய பரிந்துரையோடு இந்த ஆசீர்வாதங்களை பெற்ற வாழ்வாக இருக்க தொடர்ந்து ஜெபிப்போம். வல்ல இறைவன் நல்லருள் பொழிவார். ஆமேன்.